நற்பவி யோகிராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய வீடுகள்ல வந்து தூக்கமே வர்றதில்ல, எந்த பொருள் எடுத்தாலும் உடஞ்சிருது, ஏதாவது பொருட்கள் வந்து அடிக்கடி ரிப்பேர் ஆகிட்டே இருக்கு, வீட்டில் எப்போதும் சண்டையாக இருக்குது, இந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டோட எனர்ஜி மாறி போயிடுச்சு, நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு தேங்காய் கையில் எடுத்துக்கங்க. எடுத்துட்டு உங்கள் வீடு முழுவதும் ஒவ்வொரு ரூமாக போய் அப்படியே ரவுண்டு வாங்க, அந்த ரூமை அப்படியே சுற்றி வாங்க. அது டாய்லெட்டு கூட சுற்றி வரணும். எல்லா ரூம்ஸையும் சுற்றி வந்துட்டு வெளியில் வந்து உங்கள் வாசலில் நின்று அந்த தேங்காயை பதினோரு முறை சுற்றுங்க. சுற்றிட்டு இந்த தேங்காயை இந்த தேங்காய் இப்போ என்ன ஆச்சுன்னா எங்கெங்கே நெகட்டிவ் எனர்ஜி இருக்கோ அது எல்லாத்தையும் இந்த தேங்காய் உறிஞ்சி வச்சுக்கிச்சு, அதாவது ரிசீவ் பண்ணி வச்சுக்கிச்சு. இந்த தேங்காயை நீங்கள் என்ன பண்ணணும்னா நீர்நிலைகளில் ஓடக்கூடிய தண்ணி நீர்நிலைகளில் இந்த தேங்காயை கொண்டு போய் போட்டுட்டிங்கன்னா வீட்டோட எனர்ஜி இமீடியட்டாக மாற்றத்துக்கு வந்துடும். நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் கிளென்சிங் ஆயிடுச்சு. பிறகு பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்கு ஒவ்வொரு ரூம்லேயும் ஊதுபத்திகளை நல்ல வாசனை உள்ள ஊதுபத்திகளை ஏற்றி வச்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். சண்டை வராது, மனசில் பிரச்சனை வராது, நல்லா தூக்கம் வரும், நிம்மதியாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க, பணம் நல்லா ஃப்ளோ ஆகும். இது எல்லாமே இந்த மாதிரி மெத்தட் நம்ம செய்யும்போது நிச்சயமாக நடக்கும். நற்பவி. நன்றி.